பொள்ளாச்சி நகராட்சியில் நடைபெற்ற நகரமன்ற கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் நகராட்சி மீது சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புவதை கண்டித்து திமுக நகர மன்ற உறுப்பினர்கள் கண்டன கோஷங்கள் எழுப்பியதால் பரபரப்பு. அதிமுக திமுகவினர் இடையே நகரமன்ற உறுப்பினர் கடும் வாக்குவாதம்.
இன்னைக்கு வந்துட்டு எலெக்ஷன் வந்துருச்சு அப்படிங்கறக்காக வேண்டி அவர் இந்த தொகுதியில் நிக்கிறா நான் இருக்கிறேன் அப்படிங்கிற காட்டுறக்காக வேண்டி அதுக்கு எதுக்கு பொள்ளாச்சி நகராட்சியை மையப்படுத்தி அவர் பேசணும்? அவர் வந்து நாலரை வருஷமா இருந்தாரு. இங்க வந்து உட்கார்ந்து இந்த மாதிரி பொள்ளாச்சி நகராட்சியில் குப்பை இருக்குன்னு சொல்றாரா? இருநூத்தி ஐம்பது பேர் தூய்மை பணியாளர்கள் செய்யற அந்த அந்த தூய்மை பணியை வந்து கொச்சைப்படுத்துறாரு.
பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட அவசர கூட்டம் நடைபெற்றது. நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீதகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நூற்றி இருபத்தி எட்டு தீர்மானங்கள் மீதான விவாதங்கள் நடைபெற்றது. குறிப்பாக பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நகரமன்ற உறுப்பினர்கள் முன்வைத்தனர்.
துரைபாய், மறுமலர்ச்சி திமுக. இன்னைக்கு நடந்த நகராட்சி கூட்டத்தில் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி வா ஜெயராமன் அவர்களை அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து நான் உரையாற்றினேன். அதாவது தொடர்ந்து நாலரை வருட காலமாக தொகுதிக்குள்ளேயோ மற்ற பக்கங்களையோ அவர் தலை காட்டவில்லை. எலெக்ஷன் வந்துவிட்டதன் காரணமாக இப்பொழுது புதிய யுக்தியை பயன்படுத்தி தினசரி வீடியோ போடுவது, பொள்ளாச்சி நகராட்சியை கொச்சைப்படுத்தி கேவலமாக பேசி தூய்மை பணியாளர்களை கொச்சைப்படுத்தி அவர்கள் வீடு வீடாக சென்று குப்பையை சேகரித்து கொண்டு வந்து ஒரு இடத்தில் வைக்கத்தான் செய்வார்கள். அங்கிருந்து தான் வண்டிகளின் மூலமாக எடுத்து செல்வார்கள். அப்படி கொண்டு வந்து வைக்கக்கூடிய அந்த இடத்தை ஃபோட்டோ எடுத்து எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி குப்பையை கொண்டு வந்து குமிச்சிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பொள்ளாச்சி நகராட்சி வந்து ஏஐ அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டடமே குப்பை கூளங்களில் இடிந்து விழுவதை போன்ற ஒரு சித்தரித்து கேவலமாக பேசி அவர் பதிவு தொடர்ந்து பதிவிட்டு கொண்டே இருக்கிறார். அதன் காரணமாக இன்று நகராட்சியில் தூய்மை பணியாளர்களை கொச்சைப்படுத்திய கொச்சைப்படுத்தியதற்காகவும் பொள்ளாச்சி நகராட்சியை கேவலமாக பேசியதற்காகவும் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை கூறியதற்காகவும் இன்று அவர் மீது கண்டன உரையாற்றினேன்.
பொள்ளாச்சி நகராட்சியில் இன்று அவசர கூட்டம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தெட்டு சப்ஜெக்டுகள். இந்த பணியில் பொள்ளாச்சி நகராட்சியில் குப்பை எடுக்கிறதில்ல, சாலை பணிகள் சரியாக நடைபெறுவதில்லை, மற்றும் தெருவிளக்குகள் பராமரிக்கப்படுறதில்ல, குடிதண்ணீர் சரிவர வர்றதில்லை, தெருநாய் தொல்லை அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி எண்ணற்ற வேலைகள் நகராட்சியினால் செய்ய முடியாத வேலைகள் எதுவுமே நடப்பதில்லை. இங்கே வந்து கேட்டோம்னா இந்த நூற்றி இருபத்தெட்டு சப்ஜெக்ட்டும் நம்ம பேசுகிறக்குள்ள ஆல் பாஸ்ன்னு சொல்லி பாஸ் பண்ணிவிட்டு அவர்களுக்குள்ளாகவே பேசிக்கிட்டு பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் குறை கூறும் வகையில் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் வந்து இந்த மாதிரி பொள்ளாச்சி நகராட்சியை குறை சொல்கிறார், அவர் வந்து ஒழிக என்கிற கோஷத்தை வந்து பொள்ளாச்சி நகரமன்றத்தில் வந்து போடுறாங்க. அதாவது முப்பத்தாறு நகரமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி நகரத்தை வளர்ச்சி பாதையில் இருக்கிறதுக்கு தான் இந்த நகரமன்ற உறுப்பினர்களை பூரா தேர்ந்தெடுத்து மக்கள் அனுப்பிச்சிருக்கலாங்க ஒழிஞ்சு மன்றத்துக்குள்ளே வந்து வாழ்க ஒழிக கோஷம் போடுறதுக்கு கிடையாது. இதெல்லாம் வரிச்சுமைகள் ஏறிக்கொண்டே இருக்கிறது. இவ்வாறு இருக்கையில் வந்து மக்கள் பிரச்சனையை பேசாமல் ஒழிக வாழ்க கோஷம் போடுறதை வன்மையாக கண்டித்து அதிமுக சார்பில் வெளிநடப்பு பண்ணியிருக்கிறோம்.